அதை பற்றி உங்க
ஒன்றிய ஒன்றிய அமைச்சர் பெங்களூரில் நடைபெறுகிற குண்டு வெடிப்பிற்கு காரணம் தமிழ தமிழர்கள் தான் காரணம் என சொல்லியிருப்பது மிக மிக கடுமையான கண்டனத்திற்குரியது. அவர் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும். ஒரு ஒன்றிய அமைச்சர் பொறுப்பற்ற முறையில் பேசக்கூடாது. பொதுவாகவே மோடி உட்ப மோடியிலிருந்து இந்த ஒன்றிய அமைச்சர்கள் யாருமே பொறுப்பாக பேசுவதில்லை. ஒரு நாளாந்தர பேச்சாளர் தான் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். அங்கே ஒரு குண்டுவெடிப்பு சம்பவம் நடைபெற்றது. அது குறித்து விசாரணைகள் இவைகள்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிற சூழலில் தமிழர்கள் தான் அதற்கு காரணம் என தமிழ்நாட்டு மக்களை ஒரு தீவிரவாதிகளைப் போல சித்தரிப்பதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மிக வன்மையாக கண்டிக்கிறது.
சார், அது கர்நாடகாவில் அவங்க சொன்னாங்க, தமிழ்நாட்டை சேர்ந்தவர் நிர்மலா சீதாராமன் கூட தமிழ்நாட்டு மக்கள் வந்து பிச்சை எடுக்கிற மாதிரி அவங்க வந்து அணுகுமுறை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
என்ன வேணாலும் சொல்லுவாங்க. பிச்சை எடுக்கிற மக்கள்கிட்ட ஏன் பிச்சை எடுக்க இவங்க வராங்க? தமிழ்நாட்டு மக்கள் பிச்சை எடுக்கிற மக்கள் என்று சொன்னால் அந்த மக்களிடத்தில் பிச்சை எடுக்க வேண்டிய வர வேண்டிய அவசியம் இவர்களுக்கு இல்லை. அங்கே போய் நல்ல இடத்துல போய் பார்த்து ஏதாச்சும் பண்ணிக்கலாம்.
இந்த சர்ச்சைக்குரிய கருத்துக்களை சொல்கிறது, அப்புறம் மறுபடியும் வந்து கண்டனம் வளர்த்த உடனே அவங்க வந்து மன்னிப்பு கேட்குறது, அந்த மாதிரியான போக்கை வந்து.
மன்னிப்பு கேட்குறாங்க.
அதான் சந்தர்ப்பவாதம்னு சொல்கிறது. ஒரு கருத்தை சொல்லிவிடுவது, அப்புறம் க கண்டித்து அறிக்கையில் வந்த பிறகு நான் அப்படி சொல்லவில்லை, இப்படித்தான் சொன்னேன், பத்திரிகைகள் தவறாக பிரசுரித்து விட்டன, தொலைக்காட்சிகள் தவறாக போட்டு விட்டன, நான் அந்த மாதிரிலாம் சொல்லலை என்று திரும்ப பின்வாங்குவது, இதை வழக்கமாக கொண்டிருக்கிறார். பிரதமர் மோடியிலிருந்து அத்தனை பேரும் இதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்.